மாநில சட்டமன்ற மற்ற சட்டமன்றங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்டியதற்கு தமிழ்நாடு அரசு, இங்குள்ள அனைத்து உறுப்பினர்கள், நம்மை தேர்ந்தெடுத்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் சார்பிலும் எனது மனமார்ந்த நன்றியை உச்சநீதிமன்றத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவை முன்னவர் அவர்கள் உருக்கத்தோடு நெகிழ்ச்சியோடு அவர் பேசினார். தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவன் என்று சொன்னார். நீங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் மடியிலே வளர்ந்தவர் என்று சொல்லும்போது நான் எண்ணியது உங்கள் மடியிலே நான் வளர்ந்தவன். ஆகவே கொள்கையிலே நிச்சயமாக உறுதியாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்ற உறுதியோடு இந்த மகிழ்ச்சியை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அதிமுக bjp உறுப்பினர்கள் தவிர்த்து அனைவரும் மேசையை தட்டி நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டுகிறேன்.